இந்த டேஸ்டியான கோலா உருண்டையை நாம் மிக விரைவில் செய்து விடலாம். நாம் கோலா உருண்டை செய்வதற்கு 1/4 கிலோ கொத்துக்கறியை குக்கர் பேனில் போட்டு அதனுடன் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, நறுக்கிய ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்து ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி 4 விசில் வைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு தண்ணீர் ஊற்றி 4 விசில் வைத்து எடுத்து விடலாம். 4 விசில் வரையும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொத்துக்கறி நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் அடுப்பில் வைத்து தண்ணீரை வற்ற வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொத்துக்கறி இந்த அளவு தண்ணீர் வற்றவும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். இதை நன்றாக ஆற விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், கொத்துக்கறி நன்றாக ஆறிவிட்டது. இப்பொழுது மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து விடலாம். கொத்துக்கறியை இப்படி நாம் நன்றாக மிக்சியில் அடித்து வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் அரைத்த கொத்துக்கறியுடன் 2 ஸ்பூன் பொரிகடலை மாவு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இதனுடன் அரை ஸ்பூன் அரிசி மாவு. நாம் இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி விடலாம். நாம் இப்படி சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்து இதை எண்ணெயில் பொரித்து விடலாம். நாம் எண்ணெய் நன்றாக காயவும் கோலா உருண்டையை போட்டு விடலாம். நாம் ஹை ஃப்ளேமில் வைத்தே போட வேண்டும். நாம் உருண்டைகள் அவரவர் விருப்பப்படி பெரிதாகவோ சிறிதாகவோ போட்டுக்கொள்ளலாம். கோலா உருண்டையை போட்டு நாம் திருப்பி விட்டு 3 நிமிடம் மிதமான தீயில் வைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் கலராக வரவும் நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பிடித்த மட்டன் கோலா உருண்டை அருமையாக ரெடியாகிவிட்டது. இந்த டேஸ்டியான கோலா உருண்டையை நாம் மிக விரைவில் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கோலா உருண்டை கடைகளில் வாங்கி சாப்பிட்டோம் என்றால் மிக காஸ்ட்லியாக இருக்கும். நாம் எளிய முறையில் வீட்டில் இப்படி செய்தால் டேஸ்டியாகவும் இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக வெறும் உருண்டைகளாக சாப்பிட்டாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்டியான மட்டன் கோலா உருண்டை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.